முதல் நாளில் இத்தனை கோடி வசூலா? வாரிசு, vikram சாதனைகளை முறியடித்த jailer!
Hukum Khyber का हुकुम।
nelson Dilipkumar இயக்கத்தில் super star rajnikanth நடித்த jailer திரைப்படம் முதல் நாளிலேயே 60 கோடி ரூபாய் வசூலை ஈட்டி varisu, vikram உள்ளிட்ட பல ஹிட் படங்களின் சாதனைகளை முறியடித்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. டைம்ஸ் ஆஃப் இந்தியா வெளியிட்டுள்ள தகவலில் தமிழ்நாட்டில் மட்டும் jailer முதல் நாள் 40 கோடி ரூபாய் வசூல் ஈட்டியுள்ளதாக குறிப்பிட்டுள்ளது. வெளிமாநிலங்கள், வெளிநாடுகளில் மொத்தம் 20 கோடி ரூபாய் வசூல் ஈட்டியிருக்கலாம் என கணிக்கப்பட்டுள்ளது. 2023ஆம் ஆண்டின் முதல் நாளிலேயே அதிக வசூலை ஈட்டிய படமாக விஜயின் varisu கருதப்பட்டது. varisu முதல் நாள் 26.5 கோடி ரூபாய் வசூல் ஈட்டியதாக கூறப்படுகிறது. அதே நேரம் இந்தியன் எக்ஸ்பிரஸ் பத்திரிகை ஜெயிலரின் முதல் நாள் வசூல் 49 கோடி ரூபாயாக இருக்கும் என கணித்துள்ளது. முன்னதாக book my show இணையதளம் தென் மாநிலங்களில் மட்டும் 90,000 டிக்கெட்டுகளை விற்று தீர்ந்ததாக அறிவித்துள்ளது. 2021ஆம் ஆண்டு முதல் தற்போது வரை முதல் நாளிலேயே அதிக வசூலை ஈட்டிய படமாக jailer இருப்பதாக சொல்லப்படுகிறது. பொன்னியின் செல்வன் பார்ட் 2 முதல் நாளில் 32 கோடி ரூபாய் வசூலை ஈட்டியதாக சொல்லப்படுகிறது. அதே நேரம் annathae திரைப்படம் முதல் நாள் 70 கோடி ரூபாய் வசூலை ஈட்டியதாக cinema ஊடகவியலாளர் மனோபாலா விஜயபாலன் குறிப்பிடுகிறார். jailer படத்தின் பட்ஜெட் 200 கோடி ரூபாய் என கூறப்படுகிறது. படத்திற்கு தொடர்ந்து நேர்மறையான விமர்சனங்கள் வருவதால் இந்த படம் வெற்றி படமாக அமையும் என கருதப்படுகிறது. பொதுவாக சினிமாவின் தயாரிப்பு செலவு வசூல் குறித்து ஊடகங்களில் வெளியாகும் தொகையை பெரும்பாலும் தயாரிப்பு நிறுவனங்கள் அதிகாரப்பூர்வமாக அறிவிப்பதில்லை. சில நேரங்களில் படம் தோல்வியடைந்து விடக்கூடாது என்பதற்காக தயாரிப்பு நிறுவனங்களை அதிக வசூல் கிடைப்பதாக தகவல்களை கசிய விடுவது வழக்கம். அதே நேரம் உண்மையாகவே அதிக வசூல் கிடைத்தால் கூட அதனையும் அதிகாரப்பூர்வமாக வெளியிடுவதில்லை என கூறப்படுகிறது. இதற்கு காரணம் வரிகள் என சொல்லப்படுகிறது.